காவிரி உபரிநீர் திட்டத்தை வந்து செயல்படுத்தலைன்னா பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி மாவட்டத்தில் இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நடைமுறைப்படுத்திவிட்டால் தருமபுரி மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக திமுகவின் கூடாரம் காலியாயிடும். காரணம், அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். தொடர்ச்சியாக இது குறித்து மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வரார். என்ன, ஏன், எதுக்காக அப்படின்றதை விரிவாக பார்ப்போம். தருமபுரி மாவட்டம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய வறட்சியான மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம் அப்படின்றது அனைவருக்கும் தெரியும். ஆனா தருமபுரி மாவட்டத்துல பெரும்பாலும் வன்னியர்கள் அடர்த்தியா வாழக்கூடிய பகுதி. அதே தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி அங்க ரொம்ப வலிமையா இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால அந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து வகுத்து, வியூகம் வகுத்து அந்த திட்டத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தி, என்ன திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காவிரி உபரிநீர் திட்டம். ஒகேனக்கல்ல இருந்து நீரேற்று பம்பு மூலியமா அனைத்து ஏரி குளங்களுக்கும் நீரை நிரப்புற அந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு 10.25 லட்சம் கையெழுத்து இயக்கம், அதாவது கையெழுத்து இயக்கம் சொல்லிட்டு தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களிடமும் எல்லா கட்சியும் எல்லா கட்சிக்காரங்களும் பாகுபாடு இல்லாம கையெழுத்து போட்டு எங்களுக்கு காவிரி உபரிநீர் திட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. பாமக தலைவர் எடுத்திருக்கிற அந்த முன்னெடுப்பு மிக மிக சரியான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து கலெக்டரேட்ல வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டமும் நடத்தினாரு. அது பாமக தலைவர் தலைமையில. அதே பாமக தலைவர் தலைமையில மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு எழுச்சி நடைப்பயணம் பிரச்சாரம் செஞ்சாரு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, தருமபுரி மாவட்டம் மிகப்பெரிய வறட்சி மாவட்டம். அந்த மாவட்டத்துல இருந்து வெளி மாவட்டத்துக்கு போறாங்க. வெளி மாவட்டத்துல கட்டிட வேலை இல்ல கூலி வேலை ஏதோ ஒரு வேலைக்கு வெளியில போயிட்டு சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே 1 ஏக்கரா, 2 ஏக்கரா, 5 ஏக்கரா, 10 ஏக்கரா, 3 ஏக்கரா அப்படி நிலம் இருக்கு, விவசாய நிலம் இருக்கு. குடியான மக்கள் இவங்க வந்து எல்லாருக்குமே விவசாயம் தெரியும். நீரை ஏத்தி எல்லா ஏரி குளங்களும் நிரப்பிட்டாக்க அந்த நீர், அதாவது நீர் ஆதாரத்தை வச்சு நிலத்தடி நீர் மேல வந்ததுன்னா கிணத்துல தண்ணி இருக்கும், போர்ல தண்ணி இருக்கும், அவன் விவசாயத்தை பண்ணுவான். 1 ஏக்கரை ஏதோ ஒரு காய் வச்சு ஒரு பணப்பயிர் வச்சு அவங்க வந்து சுயமா முன்னேற ஆரம்பிச்சிடுவாங்க, சுயமா சிந்திக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த சிந்தனை வந்துட்டா பாட்டாளி மக்கள் கட்சி அங்க ரொம்ப வலிமையாயிடுவாங்க அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்தினால மக்கள் வளர்ச்சி அடையணும் அப்படின்றதானே முக்கியம். அது பாட்டாளி மக்கள் கட்சி வளர்ச்சி ஆயிடுவாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவே இந்த திட்டத்தை செயல்படுத்தாம தாமதிச்சுட்டு வராங்க. இது வந்து எவ்வளவு பெரிய அப்பட்டமான ஒரு வஞ்சகம். தர்மபுரி மாவட்டத்துல அதே பாத்தீங்கன்னா இந்த திமுக இருக்கிற அந்த எம்பி சமீபத்துல பெண்ணாகத்துல போயிட்டு பாமக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு நிதி ஒதுக்கீடு செஞ்சு ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து ஒரு நிதி ஒதுக்கீடு செஞ்சு பேரூராட்சியில அனுமதி கேட்கிறாரு. அந்த அனுமதி கேட்டுட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில திடீர்னு வந்து இவங்க அரசியல் பண்ணி என்ன பண்றாங்கன்னா, நாங்க இதுக்கு வந்து நிதி ஒதுக்குறோம், நாங்க வந்து இந்த ஆட்சியை முன்னாடி அமைக்கிறோம், இந்த வளைவு தூண் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அங்க போய் அரசியல் பண்றாங்க. ஒருத்தர் செய்யற வேலையில நான் செய்யறேன்னு சொல்லி செய்யறீங்களே, இதே வேலையே இந்த காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் வந்து முதல் கட்டமா ஒரு நிதியை ஒதுக்கீடு செஞ்சு பூஜையாவது போட்டு விடுங்களேன். தருமபுரி மக்கள் ஒட்டுமொத்தமா அதுதானே கேக்குறாங்க. நீங்க செஞ்சா உங்களுக்கு தான் நல்ல பேர் வரும். நீங்க ஏற்கனவே அது காப்பி அடிக்கிறவங்க தானே, அடிச்சுட்டு போங்க. ஏன்னா 108 ஆம்புலன்ஸ் வந்து 2016ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக சட்டமன்றத்துல வந்து 108 ஆம்புலன்ஸ் நாங்க தான் கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல பேசினவங்க தானே திமுகவினர். அதே போல இந்த காவிரி உபநீர் திட்டத்தை செயல்படுத்துங்க. நாங்க கோரிக்கை வச்சோம், பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கை வச்சோம், ஒட்டுமொத்த மக்களும் கோரிக்கை வச்சோம். நீங்க செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுத்துட்டு போங்க. எங்களுக்கு வளர்ச்சி வேணும், அவ்வளவுதான் எங்களோட தேவை, இந்த மக்களோட தேவை, பாட்டாளி மக்கள் கட்சியோட தேவை. அதுதானே பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் சொல்றாரு, நீங்க அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நாங்க பாராட்டு விழா வைக்குவோம் அப்படின்னு தானே சொல்றாரு. செஞ்சுட்டு போங்களேன், ஏன் உங்களுக்கு இவ்வளோ இந்த மக்கள் மேல உங்களுக்கு வன்மம்? இது தொடர்ச்சியா நீடிச்சா இந்த அதாவது வரக்கூடிய 4ஆம் தேதி வந்து முழு நாள், அதாவது முழு நாள் மன்னிக்கணும், ஒரு நாள் அரை நாள் கடையடைப்பு போராட்டம், முழு கடையடைப்பு போராட்டம் அதாவது வரக்கூடிய 4ஆம் தேதி வந்து நடத்த போறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஒட்டுமொத்தமாக அங்க வந்து வணிக நிறுவனங்கள், வணிகங்கள் எல்லாமே, கடைங்க எல்லாமே வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டாங்க. இப்பவே வந்து நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினர் வந்து. இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுல ஒரு ஆதரவு கொடுத்து ஒரு மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து அதாவது திமுகவினர் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சு காவிரி உபநீர் திட்டத்தை வந்து செயல்படுத்தலைன்னா பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும். அது மிகப்பெரிய அளவுல இருக்கும். அது நாங்க சொல்ல தேவையில்ல. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரே ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது பணிய வைப்போம், இல்ல அதாவது நீங்க செய்யலைன்னா மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடக்கும் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது என்று. நிச்சயமாக காவிரி உபநீர் திட்டம் எங்களுக்கு வேண்டும், தருமபுரி மாவட்டத்துக்கு வேண்டும்.